Hi friends, வணக்கம். வாங்க Thangalaan எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொதுவாக Vikram படம்னா ஆக்டிங். வழக்கம் போல் Vikramோட நடிப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. நான் முழு கதையும் சொல்ல போகிறதில்ல, பட் என்னோட பார்வையில் படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். படத்தோட கதை என்னென்னா, கோலார் வயலில் தங்கம் இருக்குதுன்னு தெரியுது. அதை தேடி போகிறாங்க. அப்புறம் தங்கம் கிடைச்சிதா கிடைக்கலையாங்கிறது தான் கதையோட கரு. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா Vikram ஹீரோ, ஹீரோயினாக பார்வதி நடிச்சிருக்காங்க. சூப்பராக ஆக்டிங்கை கொண்டு வந்திருக்காங்க. Vikram ஆக்டிங்க்கு ஈக்குவலாக பார்வதியும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆரத்தின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, சும்மா மிரட்டி விட்டுட்டாங்க. ஆரத்தியாக மாளவிகா நடிச்சிருப்பாங்க. நம்ம பசுபதி சாரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட் கேரக்டர். அப்புறம் வெள்ளைக்காரத்துறை, அந்த கேரக்டர் எப்படின்னா நல்லவனாக நடித்து கெட்டவனாக உருவெடுக்கிற கேரக்டர். ஓவராலாக நடிப்பில் எந்த குறையும் இல்லைங்க. மியூசிக் பக்கம் வந்தால் ஜிவி பிரகாஷ் நல்ல பிஜிஎம் போட்டிருக்காரு. ஒரு பாட்டு மேனா மினிக்கின்னு நல்லா இருக்குது. விஷுவலாகவும் ரொம்பவுமே நல்லா இருக்குது. முக்கியமாக இந்த படத்தில் பா ரஞ்சித் ஒரு விஷயம் நல்லா பண்ணியிருக்காரு. என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற அந்த லவ், ஊடல்னு சொல்லலாம், அதை சூப்பராக எடுத்திருக்காரு. இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா ஆக்டிங் ஆஃப் ஆல் கேரக்டர்ஸ் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் மியூசிக், பர்டிகுலர்லி பிஜிஎம். ஒரு டைலாக் வருங்க, ஹீரோ ஹீரோயினை பார்த்து சொல்கிற மாதிரி, ரோஷம் முக்கியம் பொண்ணு, ரோஷந்தான் முக்கியம். எனக்கு பர்சனலாக அந்த டைலாக் ரொம்பவே பிடிச்சிருந்தது. படத்தில் மறக்காமல் அந்த சீனை பாருங்கள். அங்கங்கே சில டைலாக்ஸ் கேட்சியாக இருந்தது. ஆனால் டைரக்டர் ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல வராருங்க. காலங்காலமாக இல்லாதவன் இருக்கிறவங்கிட்ட அடிமையாக தான் இருக்கணுமா? அப்படி இல்லை. இந்த நிலம், பொன், பொருள் எல்லாமே எல்லாத்துக்கும் சமம்னு சொல்கிறாரு. ஓவராலாக ஒன் டைம் வாட்சபிள் மூவிங்க. பட் கொஞ்சம் லென்த்தோன்னு எனக்கு தோணுது. நீங்களும் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe.